வணக்கம். இன்னைக்கு ஒரு ஜென் கதை படிச்சோம். ஒரு இரண்டு நண்பர்கள் ஒரு ஜென் துறவியை பார்க்க போறாங்க. நாங்களும் ஜென் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த ஜென் துறவி என்ன பண்றாங்கன்னா, நீங்க தொடர்ந்து ஒரு மாசம் வாங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றாங்க. இவங்களும் போறாங்க. முதல் நாள் போறாங்க. அந்த ஜென் துறவி அப்படியே அமைதியா இருக்கிறாங்க, ஒண்ணுமே பேசல, ரொம்ப மௌனமா இருக்குது. இரண்டாவது நாள் போறாங்க, மூன்றாவது நாள் போறாங்க, இப்படியே நாட்கள் கடக்குது. அப்போ ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்னைக்கு வரலப்பா, நாளைக்கு வரேன், நாளா கழிச்சு வரேன், அடுத்த நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு கட்டத்துல அவங்க வராமையே போயிடுறாங்க. இன்னொருத்தவங்க மட்டும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. ஒரு 10 வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஊருக்கு புதுசா ஒரு ஜென் துறவி வராங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இதை கேட்ட உடனே ஒரு நபர் அந்த ஜென் துறவியை பார்க்க போறாங்க. அங்க போய் பார்த்தா அது அவங்களோட நண்பர். என்ன நண்பர்னா, 10 வருடங்களுக்கு முன்னாடி இவங்க ஜென் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, அப்ப அவங்க கூட ஒரு நண்பர் வந்திருப்பாங்கல்ல, அவங்க உண்மையிலேயே ஜென் ஆயிட்டாங்க. நீ எப்படிப்பா ஜென் ஆன அப்படின்னு கேட்கும்போது, நீ பாதியிலேயே போயிட்டு, ஆனா நான் தொடர்ந்து போனேன், ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த ஜென் துறவி எனக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வந்துச்சு. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட ஆற்றலை அறியாம உணர்ச்சி வசப்பட்டு ஒரு செயலை தொடங்கி அதை தொடர முடியாம பாதியிலேயே விட்டவங்க பலர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பலர்ல நம்ம ஒருத்தங்களா இருக்கக்கூடாது. நம்மளோட குறிக்கோளை அடையிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கட்டும். முயற்சி செய்வோம் வாருங்கள். நன்றி.